பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம டெய்லி சார்ட்டு பிரகாரம் எடுத்தோம். ஆனால் வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்ம எடுக்கிற அன்னைக்கு கரெக்டாக கொண்டு வரோம்ட்டான்னு வச்சுக்கிறேங்களே. ஸோ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழுன்னு இருக்கும். நூற்றி அறுபத்தி ஏழு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி பதினேழு. இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இருக்கிற மாதிரி பேட்டர்ன் பிரகாரம் போன வாரம் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் பெரும்பாலும் எடுக்கிறதில்ல. அதனால் நான் விட்டுட்டேன். இல்லைன்னா இதே பேட்டர்னில் நம்ம யூஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை தான் இந்த மாதிரி நிறையா செட் ஆகும். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதினாறுன்னு இருக்கும். இந்த இடம் கரெக்டாக எழுநூற்றி பதினாறு வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி ஆறு, ஏசியில் மேட்ச் ஆகுது இரநூத்தி இருபத்தாறு. அடுத்த வாரம் வரணும், வரலைன்னா அதுக்கு அடுத்த வாரம் வரணும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ அதே பேட்டர்ன் பிரகாரம் இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். போன வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நான் இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இந்த நம்பரை கூட காமிக்கிறேன் பாருங்கள். போன வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். நீங்கள் வீடியோ கூட செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம ஒரு ரூட்டில் போனால் கரெக்டாக தான் எடுக்கிறோம். ஆனால் அதை ஒரு வாரம் முன்ன பின்ன கொண்டு வந்துடுறோம். அப்படி இல்லைன்னா நான் வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் தொடர்ந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் இந்த சி போர்டில் மேட்ச் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா. சி போர்டில் எழுநூற்றி இருபத்தி மூணு வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி எழுபத்தி மூணு. அப்போ இந்த எண்டில் இருக்கிற நம்பரு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தேன். வர வராதனால அதுக்கு அடுத்த வாரம் கொடுத்தேன். ஆனால் கரெக்டாக எந்த வாரம் கொடுக்கல, மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி வந்து அப்படியே கரெக்டாக இருபத்தி நாலு உட்காந்துருக்கும். அந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் இன்றைக்குமே கொண்டு வந்துட்டோம். அதனால தான் நான் மார்க் பண்ணி காமிக்கிறது ஒரே காரணம். ஸோ வீடியோ நீங்கள் பொறுமையாக பார்க்குறீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்களும் இப்படி ஒரு அதாவது போன வாரம் நான் கொடுத்த நம்பரு இந்த இயர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இதை கொடுத்துருந்தானுங்களா. ஸோ நான் வந்து இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு நாள் முன்னாடி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கொண்டு வந்திருந்தான். ஸோ மறுபடியும் இதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் இதுதான். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், எந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி காமிக்கிறோமோ. வரலைன்னா வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம், டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த நாள். இதுதான் கான்செப்ட்டு. சரி, இப்போ அவங்க நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சி போர்டு எப்படி எடுத்தோமோ அது மாதிரி தான். இப்போ ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னா சி போர்டில் அஞ்சுக்கு ஜீரோனா எட்டுக்கு மூணு தான் வரணும். மூணு வச்சு நான் கொடுத்துருந்தேன். அதுவும் பி போர்டு ஒன்றும் சி போர்டும் மூணும் வந்து பார்த்திங்கன்னா போர்டு நான் கொடுத்துருந்தேன் பதிமூணுன்னு. ஆனால் ஒரு நாள் தள்ளி அந்த பதிமூணு எடுத்துகிட்டு வந்திருந்தான். ஸோ அதே மாதிரி தான் எட்டாம் நம்பருக்கு மூணுன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள ஏழாம் நம்பருக்கு ரெண்டுன்னு எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதை வச்சு தான் நான் மார்க் பண்ணி சொல்லக்குள்ளே சி போர்டு ரெண்டு வரணும் அல்லது ஏ போர்டு வரணும். அதனால் நான் ஆல் போர்டாக ரெண்டு கொடுத்துருந்தேன். ஸோ ரெண்டு வந்து சி போர்டுலேயே கரெக்டாக உட்காந்துருக்கு. இப்போ இதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு எட்டு ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள் பவரில் வருது பார்த்தீங்களா? ஸோ எட்டுக்கு மூணு, ஏழுக்கு ரெண்டு. அப்போ ஏழுக்கு ரெண்டுக்குள்ளே இடையில இருக்கிற மூணை வந்து பவர்னு எடுத்துகிட்டு வரணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா பவர் வச்சுட்டா அதை பெரும்பாலும் ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கிறோம். அப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் நம்பர் நானூற்றி எண்பத்தி மூணுன்னு இருக்குது. ஸோ இதை வந்து இருக்கிற மாதிரி ஏபிசிலையும் இந்த சி போர்டு நம்பர் மேக்ஸிமம் இந்த சி போர்டு நம்பரும் இந்த கிராஸ்லேயும் தான் எடுக்கிறோம். இதை ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. எட்டுன்னு எடுத்தால் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எட்டுன்னு எடுத்தால் இதை எடுக்கணும். ஓகேங்களா? சி போர்டு மூணோ எட்டோ வரணும். இது ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி பி போர்டு ரெண்டு வரணும். அது வீக்லி சார்ட்டில் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த போன அடுத்த அதாவது போன மாதத்துக்கும் அதுக்கு அடுத்த மாதம் என்ன நம்பர் கொண்டு வரணும் அதை தான் அப்படியே திருப்பி கொண்டு வரோம் மேக்ஸிமம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு இதை பவர் வச்சு எழுபதுன்னு கொண்டு வந்துட்டா அந்த எழுபதை வந்து அப்படியே திருப்பி ஏ ஜீரோ ஏழு எழுபதோ கொண்டு வரணும். அந்த அன்னைக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே எழுபது கொண்டு வந்திருந்தான். அதாவது ரெண்டாவது இந்த எழுபது எடுக்கக்குள்ள மூணு நம்பரையுமே எடுத்து இங்கே கொண்டு வந்து திருப்பணும். மூணு நம்பருமே வந்திருக்கும், ஆனால் ஃபோர் டிக்குள்ளே வந்திருக்கும். ஆனால் ஒரு நம்பரு இந்த த்ரீ டிக்குள்ளே பவரில் வந்திருக்கும். இதுதான் கான்செப்ட்டு. ஒரு ரெண்டு நம்பரை திருப்பி கொண்டு வரோன்னா அது ரெண்டாவது டைமு மூணு நம்பருமே எடுத்து திருப்பி பாக்ஸில் கொண்டு வந்துடுறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து எழுபத்தஞ்சி, ஏபி எழுபத்தஞ்சி. போன மாதத்தில் எழுபத்தஞ்சி மாற்றி ஆடணும்னா அதே போன மாதத்தில் கொண்டு வந்த எழுபத்தஞ்சை கொண்டு வரணும். எழுபத்தஞ்சு கொண்டு வரக்குள்ள இந்த மூணு நம்பருமே பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தஞ்சை அதை அப்படியே திருப்பி வச்சுருப்போம் நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு. ஸோ இதுதான் ரெண்டு நம்பரை எடுக்கிறோன்னா அந்த மூணு நம்பருமே எடுத்து கொண்டு வந்துடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் சேம் பேட்டர்ன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. ஸோ எண்பத்தொன்று எண்பத்தொன்று இது அப்படியே எட்டும் ஒன்றும் வரணும். திருப்பி பதினெட்டுன்னு தான் வைக்கணும். ஸோ பதினெட்டுன்னு வைக்கக்குள்ள ஒன்று இந்த மூணு நம்பரையும் பாக்ஸில் எடுக்கணும். அப்படி இல்லைனால் இந்த மூணு நம்பரையும் பாக்ஸில் எடுக்கணும். ஆனால் இந்த எட்நூற்றி பதினேழு தான் பாக்ஸில் எடுத்துருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணிக்கிறான்னா இங்கே உள் நம்பர்லேருந்து இந்த எட்நூற்றி பதினாலை வந்து இங்கே அப்படியே பாக்ஸில் இங்கே திருப்பிக்கிட்டான். ஸோ இதுதான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் பாருங்கள் எழுபது. ஸோ உள் நம்பர்லேயே மறுபடியும் எழுபது எழுபது உள் நம்பர்லேருந்து உள் நம்பருக்கு வந்தாலும் வெளி நம்பரில் வரும், அல்லது வெளி நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கு வந்தாலும் வெளி நம்பரில் தான் கொண்டு வரோம். இது நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஆல்ரெடி எழுபது உள்ளே இருக்குது, அதனால நாளைக்கு வெளியே எடுத்துகிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஏழையும் ஜீரோவும் ஏழும் இதை வந்து பவர் வச்சு வாங்கிக்கலாம். இதை கொஞ்சம் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ பவர் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த எழுபது எடுக்கக்குள்ள எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று அதை திருப்பி பதினெட்டுன்னு வைக்கணும். ஸோ பதினெட்டுன்னு வைக்கக்குள்ள இங்கே உள் அதுக்கு போன மாதம் அதுக்கு போன மாதம் எட்நூற்றி பதினாலு திருப்பி பாக்ஸில் அங்கே கொண்டு வந்துட்டான். சேம் இப்போ வந்து வெளி நம்பரில் கொண்டு வந்துருக்குறாங்களா. இப்போ அடுத்தது உள் நம்பர்லேருந்து நானூற்றி எழுபது எட்நூற்றி எழுபதுன்னு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த எழுபது நாளைக்கு வந்து இந்த ஏழ்நூற்றி எட்டு இங்கே வெளி நம்பருக்கு பாக்ஸில் வந்திருக்கணும். இதுதான் நாளைக்கு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி தான் ஆடுறான். அப்போ எடுக்கக்குள்ள இந்த நானூற்றி எழுபதை பாக்ஸில் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த நானூற்றி எழுபது எதோட மேட்ச் ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு ஒரு நம்பர் பவர் வச்சு எழுநூற்றி நாற்பதுன்னு திருப்பி இருப்போம். இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் கேப் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது நாலு நாள் தள்ளி நாளைக்கு. ஸோ இந்த நானூ எழுநூற்றி நாற்பது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபதுன்னு இருக்குது. எடுத்தால் அந்த ரெண்டு நம்பரை கொண்டு வரக்குள்ள அந்த மூணு நம்பரையுமே எடுத்து இங்கே பாக்ஸில் கொண்டு வரணும். இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றி எழுபத்தஞ்சு நானூ எழுநூற்றி நாற்பதுன்னு பவர் வச்சு திருப்பி இருக்கிறோம். இப்போ இதை வந்து அப்படியே பாக்ஸில் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் மெயினாக நாளைக்கு என்னோட ஒரு கணிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்ததுக்குமே நம்ம நம்ம பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஏ போர்டு ஒன்பதை நிறுத்திட்டான். தொள்ளாயிரத்தி எம் எழுபது சாரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஒன்பது நிறுத்திட்டான். இந்த எண்பத்தி ஏழு பிசிக்கு வரணும். இப்போ பிசிக்கு பவர் வச்சு எண்பத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்துட்டான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் அந்த ஏழையுமே கொண்டு வந்து வைக்கலாம். அப்படி ஏழை எடுத்தால் இது ஒரு பேட்டர்ன் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ அதை விட இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒன்பது நிறுத்திட்டான். எண்பத்தி ஏழுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி ரெண்டு. இன்றைக்கி ஒன்பதை நிறுத்திருக்கிறான் பார்த்தீங்களா. தொள்ளாயிரத்தி பதிமூணு ஒன்பதை நிறுத்திட்டான். இந்த பதிமூணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃபுல் பவர் கொண்டு வரணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி எண்பத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி ஏழுக்கு எண்பத்தி ரெண்டுனா இடையில இருக்கிற பதிமூணு வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பிசி வந்து ஒரு பதிமூணுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வரும். ஸோ வீக்லி சார்ட்டு பிரகாரம் சேம் அதே பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருப்போம். நூற்றி ஏழு வந்த ரிசல்ட்டு நூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ ஏ போர்டு நம்பரோட ஏ போர்டு நம்பரில் இருக்கிற ஏசி நம்பரு வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. அப்போ உள் நம்பருக்கு ஏ போர்டு எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்குது. ஸோ அந்த பேட்டர்னை நம்ம வந்து மாற்றிக்கணும். கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஸோ கீழேருந்து மேலே இருக்குங்களா நூற்றி ஏழுன்னு, அதை வந்து ஸோ இந்த டைரக்ஷனில் வச்சுக்கிறோம். அப்போ வந்து இது ஆப்போசிட் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த டைரக்ஷனில் நம்ம, நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த பேட்டர்ன் கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறோம். வரணும் நூற்றி எழுபதுன்னு இருந்திருக்கு, ஒரு வாரம் தள்ளி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சை தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு. இப்போ பி போர்டுக்கு ரெண்டு வரணும். அடுத்தது ரெண்டு பெண்டிங்கில் இருக்குது பி போர்டுக்கு, அதனால தான் ரெண்டு ஏழுன்னு பவர் வச்சுருக்கிறோம். இதுக்கு இடையில ஆறுன்னு பி போர்டுக்கும் வந்திருக்கணும், ஆறோ ஒன்றோ. ஸோ அதனால தான் நான் இந்த பிசி பதிமூணு சொன்னேன் பார்த்தீங்களா, ரிப்பீட் ஆகிறதுக்குன்னு. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த ஏழையை மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு வாரம் தள்ளி ஏழுக்கு ரெண் ரெண்டுக்கு ஏழு, மறுபடியும் ஏழுக்கு ரெண்டு. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஸோ ரெண்டு எடுத்தால் என்ன வரும்ன்ட்டு நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரம் தள்ளி கொண்டு வரோம் பார்த்தீங்களா, நூற்றி அறுபத்தி ஏழு வீக்லி சார்ட்டுன்னு தான் ஒரு வாரம் தள்ளி நூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி பதினேழு வைக்கக்குள்ள இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பருக்கு வந்திருக்கணும். வராதனால இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். ஸோ இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல டெய்லி சார்ட்டு பிரகாரம் ஸோ இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு கொண்டு வந்துட்டான். இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த பக்கம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு வச்சுக்கிட்டான். சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் ஒரு ஸ்டெப்பு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொள்ளாயிரத்தி பதிமூணு இருக்குன்னு சொல்லி தான் இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்போது இன்றைக்கி ஒரு செட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி எடுக்கலை. அதை தான் அங்கே உள் நம்பர்லேயே அங்கே மேட்ச் பண்ணி வச்சுக்கிட்டான். அதனால் கொண்டு வரல. ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஒரு தொள்ளாயிரத்தி பதிமூணு ஒன்று இருக்கும். ஸோ கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு சிங்கிள் ஷாட் சிங்கிள் ஷாட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு ஒரு செட்டை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வச்சு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஏசிக்கு எழுபது ஜீரோ ஏழு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பிசிக்கு தான் மெயினாக பதினெட்டு பதிமூணு இருபத்தி மூணு இந்த மாதிரி வரணும் பிசிக்கு. ஸோ நான் காமனாகவே கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் ஜீரோ எழுபத்தி நாலாக பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ எழுபத்தி நாலு மட்டும் பாக்ஸாக கூட. அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி மூணு சிங்கிள் ஷாட் அதுவும் பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜீரோ எழுபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி மூணுங்கிறத பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதெல்லாம் பெண்டிங் நம்பர், எடுத்துகிட்டு வர வேண்டிய நம்பர் தான். ஆனால் இன்றைக்கே மிஸ் ஆயிடுச்சு. வீக்லி சார்ட்டு பிரகாரம் எடுத்துகிட்டு வந்தனால இன்றைக்கி மிஸ் பண் பண்ணிட்டோம். அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி மூணு நானூற்றி பதிமூணு இந்த மாதிரி கொண்டு வரலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு நம்பர். ஸோ பாக்ஸாக ட்ரை பண்ணுறது நானூற்றி எழுபத்தி நாலு சாரி ஜீரோ எழுபத்தி நாலு வந்து பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி மூணு சிங்கிள் ஷாட்டு உங்கள் கணிப்பில் இது ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டுக்கு ரெண்டு, சப்போர்ட்டுக்கு ஒன்று, சி போர்டுக்கு மூணு, எட்டு சப்போர்ட்டுக்கு. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.